15 வயதில் வீட்டை விட்டு ஓடிப்போனவர் இன்று லேடி சூப்பர் ஸ்டாராக மின்னும் நடிகை. சினிமாவில் நடித்து நல்ல ஒரு இடத்தினை பெற பெண்கள் பலர் வீட்டை விட்டே ஓடி வந்து விடுகிறார்கள். அந்த வகையில் சினிமா ஆசையில் நடிகை ஒருவர் ஊரை விட்டே ஓடி வந்த கதையை இந்த பதிவில் பார்ப்போம். 15 வயதில் வீட்டை விட்டு ஓடி வந்து தங்க இடமின்றி பிளாட்பாரத்தில் தூங்கி பல கஷ்டங்களை சந்தித்து தற்போது லேடி சூப்பர் ஸ்டாராக பாலிவுட் சினிமாவையே கலக்கி வருபவர்தான் நடிகை Kangana Ranaut. ஹிமாச்சல பிரதேசத்தில் பாம்பியா என்ற ஊரில் ராஜ்புட் குடும்பத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்த நடிகை Kangana Ranaut நடிப்பின் மீது ஆசையில் இருந்துள்ளார். பின் அதற்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிக்க 15 வயதில் மும்பைக்கு ஓடி வந்துள்ளார் Kangana Ranaut. பிளாட்பாரத்தில் மும்பையில் இடம் கிடைக்காமல் அங்கேயே தூங்கி எழுந்துள்ளார். பின் 19 வயதில் நடிக்க சான்ஸ் கிடைத்து அனுராக் பாசு இயக்கத்தில் கேங்ஸ்டர் படத்தில் நடிகையாக அறிமுகமானார். அப்படி ஆரம்பித்து பாலிவுட்டில் திருப்பு முனையாக அவருக்கு அமைந்த படம்தான் ஃபேஷன். துணை நடிகைக்காக தேசிய விருதினை பெற்ற கங்கனா சமீபத்தில் இந்திய சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் நடிகை என்ற பெயரையும் எட்டி பிடித்தார். பாலிவுட்டில் நெப்போட்டிசம் தலை தூக்கியதை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டினார் கங்கனா. நடிகையாக ஜொலித்தது போதாது என்று மணிகர்ணிகா என்ற படத்தை இயக்கி இயக்குநராக மாறினார். தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன் சொந்த ஊரான மந்தி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றியையும் பெற்றார் Kangana Ranaut.